வணக்கம், நான் அப்பு கலை. பயணங்கள் முடிவதில்லை. கீச் கீச் சத்தத்துடன் பேசக்கூடிய இந்த குயிலினங்களும் இந்த குருவிகளும் என் குரலுக்கு தடையாக இருந்தாலும் அவற்றின் இனிமையான குரலை கேட்கும் பொழுது மனம் மகிழ்ச்சியில் துள்ளுகிறது. எத்தனை அழகான இடம்! சுற்றிலும் பார்த்தால் நிறைய மரங்கள். நான் இருக்கும் இடம் ஆலமரத்துக்கு அருகாமையில் இருக்கேன். ஆலமரத்துக்கு கீழே இருக்கக்கூடிய இந்த கோயில் சின்ன ஒரு காவல் தெய்வம். நம்முடைய நாட்டார் வழக்கத்தின்படி பார்த்தால் மிகப்பெரிய வழிபாடுகள் எல்லாம் இந்த கோயில்களுக்கு கிடையாது. சிறிய சிறிய வழிபாடுகளாகத்தான் இந்த கோயில் அமைந்துள்ளது. இது பொன் வைரவன் சாமிக்கான ஒரு கோயில். கள்ளப்பட்டி சாமி கும்பிடக்கூடியவங்க எல்லாமேவும் இந்த பொன் வைரவனை வணங்குறாங்க. பின்னாடி இந்த மிகப்பெரிய ஆலமரத்துக்கு கீழே தான் தங்களுடைய தெய்வம் இருப்பதாக இருக்காங்க. குமுளி தேசிய நெடுஞ்சாலையில் இருக்கக்கூடிய இந்த கோயிலினுடைய அழகு பார்ப்பதற்கு எவ்வளவு ரம்மியமாக இருக்கிறது. இயற்கை கொட்டி கிடக்கும் இந்த தேனி மாவட்டத்தின் கூடலூர் மேற்குத்தொடர்ச்சி மலைகளையும் அதை சுற்றி இருக்கக்கூடிய மக்களின் வாழ்வையும் ரம்மியமாகவும் அழகாகவுமே மாற்றி வருகிறது. தொடர் அலைவரிசையில் தொடர்ந்து தனக்கான இடத்தை பிடித்து கொண்டே இருக்கிறது இந்த இயற்கை. எனக்கு பின்னாடி சாட்சியாக நிற்கக்கூடிய இந்த பெரிய ஆலமரம் அதற்கு கீழே மிகப்பெரிய வரலாற்றையும் கொண்டுள்ளது. நான் அப்பு கலை. பயணங்கள் முடிவதில்லை. தேனி மாவட்டம் கூடலூர் பொன் வைரவன் கோவிலில் இருந்து.